அமெரிக்காக்காரங்க நிறைய ரசாயன உரம் ஒன்று பண்ணிட்டான். அதை போடுறதுக்கு இடம் வேணும். அங்கெல்லாம் பார்த்தா 3 மாசம் தான் வெயில் அடிக்குது, இங்கே 12 மாதம் வெயில் அடிக்குது, 12 மாதம் விவசாயம் நடக்குது. அப்போ இந்தியா சீனா மாதிரி நாடுகளை பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நிறைய ரசாயனத்தை விற்று முடிச்சுடலாம் வரத்தை. அதுக்காகவே வந்தாங்க. அவன் வரத்தை நம்ம செடியெல்லாம் ஏற்க மாட்டேன்னுச்சு. அதை இதெல்லாம் தள்ளிட்டு அந்த முக்காம்பழத்தை கொண்டாந்து நட்டுட்டான். அதை நம்ம குணசேகரன், நம்ம பாண்டிச்சேரி தமிழ் பேராசிரியர், அவர் பாடினாரு. முக்காமுழம் நெல்லு பயிறு 30 கஜம் தண்ணி கிணறு, நிக்காம தான் நான் நிக்காம தான் தண்ணி இறைச்சேன், நெல்லு பயிறு கருகி போச்சு முக்காமுழம். அந்த திருப்பாவையில ஆண்டாள் பாடுறாவ 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயம் எப்படிங்கிறத சொல்றாவ. ஒங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகளா அப்படின்னு சொன்னானா, பயிர் அப்படி வளர்ந்து நிக்குதா நெல்லு பயிரை, உழுகுல கெண்டை மீன் துள்ளிக்கிட்டு இருக்குதா, அதே களை எடுத்து முடிச்சிடுதே, அதே பூச்சியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தின்னு விடுதே, அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு, அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடாகவும் ஆகி போச்சே. சரிதானா?